அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல். அந்த காலத்துல எல்லாம் போர் நடந்து அதில் வந்து அரசன் தோற்று போயிட்டான் அப்படின்னா வெற்றி பெற்ற அரசன் என்ன செய்வார் அப்படின்னு தெரியுமா? அதாவது வெற்றி பெற்ற அரசர் அந்த தோல்வியுற்ற அரசர் அவருக்கு ஒரு பையன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அரசரையும் இளவரசரையும் ரெண்டு பேரையுமே மொட்டையடிக்க வச்சு அந்த தலையில் சாணம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாணத்தை வச்சு ஒரு விளக்கு மாதிரி பண்ணி அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த அரண்மனையுடைய வாயில் இருக்கு இல்லையா, அந்த வாயிற்கதவில் லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர் வலது இடதுபுறமாக ரெண்டு பேர்த்தையும் நிற்க வைத்துருவாங்களாம். அதுக்கு பேர் நடை விளக்கு அப்படின்னு பேராம். எவ்வளோ ஒரு பனிஷ்மெண்ட் இல்லை, எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், ஒரு அவமானமாக இருக்கும் இல்லை, அப்படி நடக்குமா. அதனால தான் வந்து போர் அப்படிங்கும் பொழுது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து பெண்களை வந்து அவங்க வந்து கொண்டு வந்தாங்கன்னா சோழ அரசர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வந்து அந்த தோற்ற மன்னர்களுடைய மனைவி, மகள் அந்த மாதிரியான அந்த பெண்களை எல்லாம் வந்து வேளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து வச்சு பாதுகாத்தாங்களாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பகைவர்களை வந்து சிறைப்பிடித்து கையில் காலில் அந்த சங்கிலி போட்டு கட்டி அப்படியே இழுத்துட்டு வருவாங்க இல்லையா, நம்ம திரைப்படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா. அந்த மாதிரி அந்த கையில் அந்த கழுத்துல எல்லாம் போட்டு அந்த சங்கிலி போட்டு எடுத்துகிட்டு வரக்கூடியதுக்கு பேர் வந்து ஆழியும் நிகழமும் கழற்றி அப்படின்னு பேராம். இப்படி தான் நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து அரசர்கள் தோற்றா அப்படியெல்லாம் நடக்கும் மாதிரி இருக்குது. நன்றி. நாளைக்கு நம்ம ஒரு செய்தியோடு பார்க்கலாம்.